வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரியில் வரலாறு காணாத வறட்சியால் அணைகள் வறண்டு மின் உற்பத்தி மேற்கொள்ள முடியாமல் மின்வாரியம் திணறல். 7 மின் நிலையங்களில் உற்பத்தி நிறுத்தம். நீலகிரியில் முக்குறுத்தி, பைக்காரா, சாண்டிநல்லா, கிளன்மார்கன், மாயாறு, அப்பர்பவானி, பார்சன்ஸ்வேலி, போர்த்திமந்து, அவலாஞ்சி, எமரால்டு, குந்தா, கெத்தை, பில்லூர் என்று 13 அணைகள் உள்ளன. அணைகளில் தேக்கி வைக்கப்படும் தண்ணீர் மூலம் மின் உற்பத்தி மேற்கொள்ளப்படுகிறது. இதில் குந்தா வட்டத்தில் குந்தா, கெத்தை, பரளி, பில்லூர், அவலாஞ்சி, காட்டுக்குப்பை என்று 6 மின் நிலையங்கள் உள்ளன. பைக்காரா மின் வட்டத்தில் முக்குறுத்தி, பைக்காரா, சிங்காரா, மாயார், மரவகண்டி, பைக்காரா இறுதி நிலை புனல் மின் நிலையம் என்று 6 மின் நிலையங்கள் என்று மொத்தம் 12 மின் நிலையங்களின் மூலம் 833.65 மெகாவாட் மின் உற்பத்தி தினசரி மேற்கொள்ளும் திறன் உள்ளது. கடந்த ஆண்டில் பருவமழை பொய்த்தது. நடப்பாண்டில் இதுவரை மழை பெய்யவில்லை. அணைகளில் இருப்பில் உள்ள தண்ணீர் படிப்படியாக மின் உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்டதால் அணைகள் வறண்டு மைதானம் போல் காட்சியளிக்கிறது. குந்தா வட்டத்தில் 184 அடி கொண்ட எமரால்டு அணை, 171 அடி கொண்ட அவலாஞ்சி அணை, 210 அடி கொண்ட அப்பர் பவானி அணைகள் பெரிய அணையாகவும் மின் உற்பத்திக்கு முக்கிய அணையாக கருதப்படுகிறது. இங்கு உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் ஈரோடு, மதுரை, சென்னை ஆகிய 3 மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு மாவட்டங்களுக்கு பிரித்து மின்சாரம் விநியோகிக்கப்படுகிறது. மின் உற்பத்தி படிப்படியாக குறைந்ததால் Kovai உட்பட பல்வேறு தொழில் நகரங்கள் கடுமையாக பாதிக்கப்படும் அபாயமும் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. மின் உற்பத்திக்கு முக்கிய அணையாக கருதப்படும் அப்பர் பவானி, அவலாஞ்சி, எமரால்டு, குந்தா, கெத்தை அணைகள் மழையின்றி வறண்டு மைதானம் போல் காட்சியளிக்கிறது. பிற அணைகளிலும் தண்ணீர் அளவு சரிந்துள்ளது. இதனால் காட்டுக்குப்பை, அவலாஞ்சி, குந்தா, கெத்தை, பரளி, பில்லூர், முக்குறுத்தி நுண்புணல் மின் நிலையம் ஆகிய மின் நிலையங்களில் மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. பிற மின் நிலையங்கள் மூலம் தினசரி 150 முதல் 200 மெகாவாட் அளவிற்கு மின் உற்பத்தி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மின்வாரிய அதிகாரிகள் தெரிவிக்கையில், கடந்த ஆண்டில் பருவமழை பொய்த்தது. நடப்பாண்டில் கோடை மழை இதுவரை பெய்யவில்லை. பெரும்பாலான அணைகள் வறண்டதால் 7 மின் நிலையங்களில் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. பிற மின் நிலையங்கள் மூலம் பீக் அவர் எனப்படும் காலை 6 மணி முதல் 9 மணி, மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை மின் உற்பத்தி மேற்கொள்ளப்படுகிறது. பீக் ஹவர்ஸ் மின் தேவையை பூர்த்தி செய்து வருகிறோம் என்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.